அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஜனவரி 3ஆம் தேதி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழ் மாநில இளைஞரணி அமைப்பாளர் திரு எம். சப்பாணி முருகன் அவர்கள் பிறந்த நாள் விழாவிற்காக தமிழ்நாடு முழுக்க பல தொண்டு நிறுவனங்களில் கட்சியினர் சார்பாகவும் தொண்டர்கள் சார்பாகவும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக நமது அருப்புக்கோட்டை பகுதியில் இருக்கும் வள்ளலார் முதியோர் இல்லத்திற்கு நேற்று மதிய உணவு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்று வயதான பெருமக்களுக்கு போர்வை வழங்கும் நிகழ்ச்சியும் காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சியும் அண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதைப்போல் அண்ணனை பின்பற்றி இருக்கும் அனைத்து தொண்டர்களும் நிர்வாகிகளும் தமிழ்நாடு முழுக்க இதைப்போல கட்சியை வளர்க்கும் பணியை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்றைய தினம் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மாநில இளைஞரணி அமைப்பாளர் ஐயா உயர்திரு எம். சப்பாணி முருகன் ஐயாவோட பிறந்த நாளுக்காக நேற்றைய தினமும் நம்ம எல்லாருக்கும் மதிய உணவு வழங்கினாங்க. இன்னைக்கு காலையில நம்ம எல்லாருக்கும் போர்வை வழங்கினாங்க. நம்ம எல்லாருக்கும் சிறப்பான காலை உணவு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த கட்சி, அந்த ஐயா, அவங்களோட முழு குடும்பத்தினர், இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும், இந்த உலக மக்கள் எல்லாரும் கடவுளோட பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்று நீண்ட ஆயுளோட நல்ல கால்கை சுகத்தோட அவங்க எல்லாரும் நல்லபடியா இருக்கணும். அவங்க எல்லாரும் செய்யற தொழில், அவங்களோட விவசாயம், அவங்க குழந்தைங்களோட கல்வி, பெரியவங்களோட உடல்நலம் எல்லாம் சீரும் சிறப்பு அமையணும். விசேஷமா அவங்க என்ன மன வேண்டுதலுக்காக நம்ம கண்ணை பரிபாலனை பண்றாங்களோ கடவுள் அதை எல்லாத்தையும் அவங்களுக்கு பரிபூர்ணமா நிறைவேற்றி நம்மள மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு அவங்க உதவி செய்யற அளவுக்கு எல்லா வாய்ப்புகளையும் கடவுள் அவங்களுக்கு வழங்கணும். அப்புறம் நம்ம எல்லாருக்கும் ஒரு தகவல், இந்த மாவட்டத்துல நம்ம முதியோர் இல்லத்தை சிறப்பான முதியோர் இல்லமா தேர்ந்தெடுத்து ஜனவரி 26 குடியரசு தின விழா அன்னைக்கு மாவட்ட கலெக்டர் ஐயா நம்ம நிறுவனர் ஐயாவுக்கு ஒரு சீல்டு வழங்குறாங்க. இந்த வாய்ப்பை நம்மளுக்கு கொடுத்த கடவுளுக்கு நன்றி.